நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தலைமையில் ஆசாத் ஹிந்து இந்திய ஆட்சி நடந்திருந்தால், இந்தியாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி நடந்திருந்தால் சிந்தித்து பாருங்கள். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பாண்டிய மன்னருடைய வம்சாவளியில் வந்தவர் தான். இப்போ பாண்டிய மன்னருடைய வம்சாவளியில் இருந்து வந்தவர் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக போராடி இருக்கிறார், இந்த தேசத்திற்காக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது பாண்டியர்கள் அத்தனை பேருக்குமே பெருமை. இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் பெயர் வைக்கணுமா, இல்லை சீமான் சொல்பவர்களுடைய பெயர் வைக்கணுமா? சீமான் வந்து இன்னைக்கு பாண்டிய மன்னர் சொல்லுவாப்புல, நாளைக்கு யார் சொல்லுவாப்புல, நாளைக்கு ராவணனை சொல்லுவாப்புல. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து நம்ம காணொலியில் பேசி கொண்டு வரக்கூடிய இந்த விஷயத்தோட தொடர்ச்சி தான். அதாவது மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் வைக்கணும், அதை நாங்கள் பரிந்துரை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கேலேருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தில் வந்து தெரிவிச்சிருந்தார். இதைத் தொடர்ந்து பேசிய பலரும் வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. இதில் சீமான் அவர்கள் புதுசாக ஒன்று நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். இதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பேச போகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை தவிர வேறு யார் பெயரையுமே மதுரை விமான நிலையத்திற்கு வைக்க முடியாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் தான் மதுரை விமான நிலையத்திற்கு வைக்கக்கூடிய ஒரு தகுதியான பெயர் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அவருடைய காணொலியில் பதிவு பண்ணியிருந்தார். அது வந்து ரொம்ப சரியான ஒரு வாதம். ஏனென்றால் இன்றைக்கு பல இடங்களில் பல பெயர்கள், யார் பெயர்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுடைய பெயர் இருக்கும் இந்திய அளவில். என்றால் காங்கிரஸ் கட்சி நெடுங்காலமாக இந்திய மண்ணை ஆட்சி செய்தது. அதன் பிறகு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சியை சார்ந்தவர்களுடைய பெயர்கள் இருக்கும், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுடைய பெயரும் இருக்கும். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியும் திராவிட கட்சிகளும் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தன. ஒருவேளை இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆட்சி அமைத்திருந்தால், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தலைமையில் ஆசாத் ஹிந்து இந்திய ஆட்சி நடந்திருந்தால், இந்தியாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி நடந்திருந்தால் சிந்தித்து பாருங்கள், இந்திய ரூபாயில் யாருடைய புகைப்படம் இருந்திருக்கும்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய புகைப்படம் இருந்திருக்கும். பல இடங்களுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரும் பல இடங்களில் வைக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் நேதாஜியின் உற்ற நண்பராக இருந்து தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய படையை அனுப்பியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் காங்கிரஸிலிருந்து விலகி வரும்பொழுது அவருடனே தானும் விலகி வந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய மகான், இந்திய சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய போராட்டங்களையும் மிகப்பெரிய தியாகங்களையும் செய்தவர்கள் ஃபார்வர்ட் பிளாக்கை சார்ந்தவர்கள். தேவர் அவர்கள் இன்றைக்கு அவர் ஏதோ ஜாதி கட்சி வச்சு நடத்திட்டு இருந்தவர் போல இன்றைக்கு பலரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். சீமான் அவர்களும் அந்த மதுரையில் பேசும்போது அதைத்தான் பேசியிருந்தார். அதாவது ஒரு ஜாதியை சார்ந்தவங்க தேவரையும் இன்னொரு ஜாதியை சேர்ந்தவங்க இன்னொருத்தரையும் கேட்குறாங்க, அதனால ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு குறுகிய மனப்பான்மை. அப்படி என்றால் நீங்கள் தேவமாற திட்டுறீங்க, திட்டிட்டு போங்க. தேவர் அவர்களுடைய தியாகம், அவருடைய தியாகம், அவர் செய்த போராட்டங்கள், அவர் வாழ்ந்த வாழ்நாட்கள், அதெல்லாம் இந்த நாட்டுக்காகவும் இந்த தேசத்திற்காகவும், இந்த தேசத்தை உடலாகவும் தெய்வீகத்தை தன் உயிராகவும் நேசித்த ஒரு மகான். அவர் அசால்ட்டாக நீங்கள் பேசிட்டு சீமான் அவர்கள் போகிறீங்க. அவர் சிந்தித்து பாருங்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய தலைமையில் ஃபார்வர்ட் பிளாக், இந்த இந்தியாவில் ஆட்சி செய்த ஃபார்வர்ட் பிளாக் ஆட்சி நடந்திருந்தால் இன்று பல இடங்களிலும் தேவர் பெயரும் நேதாஜி பெயரும் வைக்கப்பட்டிருக்கும். தேவர் அவர்களுடைய பெயர், நேதாஜி அவர்களுடைய பெயர் மட்டுமல்ல, வாஞ்சிநாதன் அவர்களுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கும், பகத்சிங் அவர்களுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கும். இன்னும் பல போராளிகள் இந்த தேசத்திற்காக ஆயுதம் தாங்கி போராடியவர்கள், பல தன் உயிரையே நீத்தவர்கள், பல போராளிகளுடைய பெயர்கள், பல சுதந்திர போராட்ட தியாகிகள் கொண்டாடப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய பெயரெல்லாம் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கும், இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், திராவிட கட்சி, அதுக்கப்புறம் மத்தியில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் பாஜக, இவர்கள் இந்த ஃபார்வர்ட் பிளாக்கில் இருந்து இந்த தேசத்திற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நேதாஜி அணியிலிருந்து செய்தவர்களை இந்த திராவிட அரசும் சரி மத்திய அரசும் புறக்கணித்து வருகிறது. இதனால தான் இன்றைக்கி யார் யாரெல்லாமோ யார் யார் பேரையே கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க, அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இன்றைக்கு தேவர் அவர்களுடைய பெயர் வைக்கணும். தேவர் அவர்கள் ஒரு தேசிய தலைவராக வளர்ந்து விட்டார். அவர் மிகப்பெரிய தேசிய தலைவராக மாறிவிட்டார், உருவெடுத்து விட்டார். அவர் தேசியத்தையும் தாண்டி ஆசிய கண்டத்திற்காக பேசக்கூடியவர். ஆப்பிரிக்கா கண்டம் வரைக்கும் அவருடைய பேச்சாற்றல் அந்த மக்களுக்காகவும் அவர் பேசியிருந்தார். வெள்ளையர் கருப்பர் இந்த பாகுபாடெல்லாம் மேலை நாடுகளில் இருக்குது, அது கூட நீங்கணும் அப்படின்னு பேசக்கூடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஸோ அவருடைய பெயரை வைப்பது மிகவும் சால சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்து. ஆனால் சீமான் அவர்கள் எவ்வளவு எளிதாக கடந்து போகிறாருன்னு பாருங்கள். அவர் ஒரு இப்போ இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, இப்போ மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல சீமான் சொல்கிறதே சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. சீமான் பாண்டிய மன்னரோட பெயர் வைக்கணும்னு சொல்கிறாரு, ஸோ அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவர்கள் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவரோட பெயர் வைக்காட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ஸோ இப்போ வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரும் சீமான் அவர்கள் சொல்கிற கருத்தும் தான் இருக்குது. இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் பெயர் வைக்கணுமா, இல்லை சீமான் சொல்பவர்களுடைய பெயர் வைக்கணுமா? சீமான் வந்து இன்றைக்கி பாண்டிய மன்னர் சொல்லுவாப்புல, நாளைக்கு யாரை சொல்லுவாப்புல, நாளைக்கு இது ராவணனை சொல்லுவாப்புல, அதுக்கப்புறம் புத்தரை சொல்லுவாப்புல. தினமும் ஒரு பேரை வந்து அவர் கனவுல முழிச்ச உடனே என்ன பேர் தோணுதோ, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த பேரை சொல்லுவாப்புல. ஒரு நாள் பெரியாரை பற்றி சொன்னாப்புல, இப்போ பெரியார் எங்களுக்கு எதிரின்னு சொல்கிறாப்புல. இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடியவர் சீமான். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பாண்டிய மன்னருடைய வம்சாவளியில் வந்தவர் தான். ஒரு பாண்டிய மன்னருடைய வம்சாவளியில் இருந்து வந்தவர் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக போராடி இருக்கிறார், இந்த தேசத்திற்காக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது பாண்டியர்கள் அத்தனை பேருக்குமே பெருமை. அதுதான் இந்த தேசத்திற்கும் பெருமை. இந்திய தேசத்திற்கு பெருமையே பாண்டியர் வம்சத்தை சேர்ந்த ஒருவர் மாமன்னர் பூலித்தேவர் முதல் சுதந்திரத்திற்காக போராடினார் அப்படிங்கிறதான பெருமை. இந்த தேசத்தோட பெருமை என்னது? ஒரு பாண்டியர் வம்சத்தை சேர்ந்தவர் வந்து முதல் சுதந்திர போராட்டத்தை வீரராக இருக்கார் அப்படிங்கிறதா பாண்டியர்களுக்கும் பெருமை, இந்த தேசத்துக்கும் பெருமை. அதே மாதிரி பாண்டியன் நெடுஞ்செழியனோட வம்சத்திலிருந்து வந்தவர், பசும்பொன் பாண்டியரோட வம்சத்திலிருந்து வந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த தேசத்திற்காக போராடி இருக்கிறார், இந்த தேசத்திற்காக பல நாட்கள் வந்து சிறையில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த தேசத்திற்கு பெருமை. அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை மதுரை விமான நிலையத்தில் வைப்பது தான் மிகவும் சால சிறந்ததாக இருக்கும். பல தலைவர்கள், திராவிட தலைவர்களாக இருந்தாலும் சரி, பல தமிழ் தலைவர்களாக இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பாண்டிய இளவர், பாண்டிய இளவரசன், பாண்டியரை வந்து நம்ம நேரில் பார்த்ததில்லை, பாண்டிய மன்னர்களை நாம் நேரில் பார்த்ததில்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வடிவில் தான் நாம் பார்த்தோம் அப்படின்னு பல இடங்களில் பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாண்டிய மன்னரோட மொத்த உருவமாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தின் தலை சிறந்த ஆன்மீகவாதியாகவும் தேசியவாதியாகவும் இருந்தவரோட ஒரு பேரை மதுரை விமான நிலையத்திற்கு வைப்பது தான் மத்திய அரசும் மாநில அரசினுடைய கடமை. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட தமிழ்நாட்டில் இருந்த மிகப்பெரிய படைத்தளபதியாக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த தேச போராட்ட தேச வீரர்களை எல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் புறக்கணித்து வருகிறதா அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட கோரிக்கையாக மட்டும் நினைக்காமல் இது ஒட்டுமொத்த தேசபக்தர்களுடைய கோரிக்கையாகவும் இந்த தேசத்திற்காக போராடிய தேசபக்தர்கள் தேசியவாதிகளோட கோரிக்கையாகவும் இது இருக்குது. இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு தங்களை தேசபக்தர்கள் காட்டிக்கொள்ளக்கூடிய மத்திய அரசும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசுகளும் சரி, இதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பெயரை மட்டும் தான் மதுரை விமான நிலையத்திற்கு வைக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த காணொளி வழியாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம்.